Puthujugam உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு செய்தி பார்வை ஒன்றினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் பரபரப்பாக கொந்தளிப்பாக பேசப்படுகின்ற ஒரு விடயம் தொடர்பில் தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். கோத்தாபய ராஜபக்ச கைது செய்யப்பட போகின்றார் என்ற செய்தி வெளியாகிய நிலையில ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பில் தான் நாங்கள் இன்றைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். இந்த செய்தியை விரிவாக பார்ப்பதற்கு முன்னதாக எங்களுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அமர்த்தி விடுங்கோ. அப்போதான் நாங்கள் போடுகின்ற காணொளிகள் ஒவ்வொன்றும் நீங்கள் பார்ப்பதற்கு வசதியாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு வாங்கோ காணொளிக்குள்ளே போவோம். இன்று இலங்கையில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கும் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன்னு சொல்லி முதலே சொல்லியிருக்கிறேன். அது என்னென்று சொன்னால், இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி கோத்தாபய ராஜபக்ச விரைவில் கைது செய்யப்படலாம் என்று இன்றைய தினம் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த செய்தி இலங்கை அரசியல் களத்தில் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்று காலையில இருந்து அரசியல் வட்டாரங்கள்ல ஒரு தகவல் பரவி வருகிறது. கோத்தாபய ராஜபக்ச மிக விரைவில் கைது செய்யப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. சமூக வலைத்தளங்களிலேயும் சரி, ஏனைய இணைய ஊடகங்களிலேயும் சரி, இந்த செய்தி, அதாவது கோத்தாபய ராஜபக்ச விரைவில் கைது செய்யப்பட போகின்றார் என்ற செய்தி பரவலாக வெளியாகிய நிலையில அரசியல் வட்டாரங்களில் ஒரு கொந்தளிப்பு நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சமூக வலைத்தளங்கள்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு பதிவில் கோத்தாபய ராஜபக்ச கைது செய்யப்பட போகின்றார், ராஜபக்ச குடும்பம் அதிர்ச்சியில் இருக்கிறது என்று சொல்லி ஒரு செய்தி பகிரப்பட்டிருக்கிறது. இந்த கோத்தாபய ராஜபக்ச கைது செய்யப்பட போகின்றார் என்ற செய்திதான் இன்றைய தினம் மக்கள் மத்தியில பெரிதும் பேசப்படுகின்ற ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த கைது எதுக்கு நடக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தால், முக்கியமாக 2019ஆம் ஆண்டு நடந்த உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு விவகாரம் இதுக்கு காரணமாக இருக்கலாம் என்று பேசப்படுகிறது. இதேவேளை அந்த தாக்குதலின் திட்டத்துக்கு உதவியவர்கள் மேலேயும் கைது நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்று சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதை விட பாத்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு காரணம். கோத்தாபய ராஜபக்ச இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்காகத்தான் கைது செய்யப்பட போகின்றாரா, கைது செய்யப்படுவாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பு அல்லது ஒரு காரணம். அதை விட இன்னும் பல காரணங்களும் சொல்லப்படுகிறது. அது என்னன்னு சொன்னால், கோத்தாபய ராஜபக்ச முதல் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அனைத்திற்கும் வரிசையில் நின்ற காலம். அந்த காரணங்களுக்காகவும் ஊழல் புகார்கள், வேறு முறைகேடுகள் தொடர்பாகவும் இந்த கைது நடவடிக்கை இருக்கலாம் என்று சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது. கோத்தாபய ராஜபக்ச எப்போது கைது செய்யப்படுவார், என்ன காரணத்துக்காக கைது செய்யப்படுகின்றார் என்ற எந்த விதமான தகவல்களும், அதாவது உறுதியான உத்தியோகபூர்வமான எந்த தகவல்களும் இதுவரை வெளியாகவில்லை என்பதையும் நாங்கள் இதில் கவனத்தில் எடுக்க வேண்டும். அதேபோல கோத்தாபய ராஜபக்ச மீது இதற்கு முன்னரும் பல குற்றச்சாட்டுகள் இருந்திருக்கு. அதாவது இந்த கைது செய்யப்பட போறார், அந்த கைது செய்யப்பட போகின்றார் என்ற செய்திகள் இதுதான் முதல் தடவைகள். இதற்கு முன்னரும் பல தடவைகள் வந்து எல்லாமே புஸ்வானமாகிய சம்பவங்கள் நடந்திருக்கு. அது உதாரணமாக 2015ஆம் ஆண்டுல இருந்து 2018 வரைக்கும் நிதி மோசடி, யுத்த குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக கோத்தாபய ராஜபக்ச கைது செய்யப்பட போகிறார் அல்லது கைது செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள், எதிர்பார்ப்புகள் பல எழுந்த நிலையில அது எதுவுமே இல்லாமல் போன சம்பவங்கள் இருக்கு. அதேவேளை முன்னரும் ஒரு தடவை அருங்காட்சியக நிதி முறைகேடு விவகாரத்தில் கைது செய்யப்படலாம் என்று பேசப்பட்டது. ஆனால் நீதிமன்றம் தடை விதிச்சு அந்த நேரத்தில் அவர் கைது செய்யப்படவில்லை. இந்த நேரத்துல தான் அந்த பழைய குற்றங்கள், இதுவரைக்கும் சொல்லப்பட்ட இந்த மாதிரியான ஊழல், மற்றது இந்த அருங்காட்சியக முறைகேடுகள் என்ற எந்த தகவல்களும் இதுவரை வெளியாகவில்லை. ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் தான் இவர் கைது செய்யப்படலாம் என்று பரவலாக பேசப்படுகின்ற அதேபோல பரவலாலும் நம்பப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இப்ப அண்மைய நாட்களால் தான், குறிப்பாக ஒரு சில வாரங்களுக்கு முன்னர் தான் கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன், அதாவது பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற சிவநேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டிருந்தார். அது பேராசிரியர் ஒருவர் கடத்தல் மற்றும் கொலை குற்றச்சாட்டுகள் தொடர்பு. அவரிடம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. பலர் அதில் இனங்காணப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. செய்திகள் வாயிலாக இந்த தகவல்கள் எல்லாம் அப்பப்ப வெளியாகி வந்தது, நாங்கள் எல்லாருமே அறிவோம். அந்த வகையில தான் கோத்தபாய ராஜபக்சவும் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்புபட்டுத்தான் கைது செய்யப்பட போகின்றார் என்ற பேச்சு பரவலாக எழுந்திருக்கிறது. அதை மறுப்பதற்கும் இல்லை. இந்த நிலையில தான் கோத்தாபய ராஜபக்ச கைது செய்யப்படலாம் என்ற செய்தி பரவிய நிலையில ராஜபக்ச குடும்பத்தினர் என்ன சொல்லி இருக்கணும் என்று சொன்னால், இது ஒரு அரசியல் பழிவாங்கல் என்று சொல்லப்பட்டிருக்கு. ராஜபக்சவுக்கு ஆதரவானவர்கள் கைது செய்யப்படுகின்ற போது எல்லாம் அரசியல் பழிவாங்கலால் தான் கைது செய்யப்படுகிறார்கள் என்ற விஷயத்தை தான் சொல்லி வந்தவர். அதே மாதிரி தான் இந்த முறையும் கோத்தபாய ராஜபக்ச கைது செய்யப்பட போகின்றார் என்ற செய்தி வந்தவுடன் இது அரசியல் பழிவாங்கல் என்றுதான் ராஜபக்ச குடும்பத்தினர் வந்து தெரிவிச்சிருக்கணும். இந்த கோத்தாபய ராஜபக்ச கைது செய்யப்படலாம் என்ற செய்தி இலங்கை அரசியலில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. கைது சம்பந்தமான எந்த விதமான உறுதியான தகவல்களும் வெளியாக இல்லை. இந்த செய்தி மக்கள் மத்தியில பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. உதாரணமாக இந்த செய்தி தொடர்புள்ள மக்கள் அதிகம் கவனம் செலுத்துவினம் என்று சொல்லி இந்த நேரத்தில் பகிரப்பட்டதா என்று தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல், அதாவது தேர்தல் மிக அண்மைய நாட்கள், இன்னும் சில நாட்கள்ல நடக்க இருக்குது. குறிப்பாக நாளைய தினம் தபால் மூல வாக்களிப்பு நடக்க இருக்கின்ற நிலையில இன்றைய தினம் இந்த கோத்தாபய ராஜபக்ச கைது செய்யப்பட போகின்றார் என்ற செய்தி பரப்பப்படுகின்றது என்ற அடிப்படையில இது ஒரு அரசியல் செயற்பாடாகத்தான் இருக்குமா, அதாவது இந்த ஆளுந்தரப்பை சார்ந்தவர்கள் இது ஒரு அரசியல் நோக்கத்துக்காக பரப்புகின்றார்களா என்ற சந்தேகமும் மக்கள் மத்தியில் பேசப்படுகின்ற ஒன்றுதான். ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களில் பல தடவை கோத்தபாய ராஜபக்ச கைது செய்யப்பட போகின்றார் என்ற செய்திகள் எல்லாம் வந்து அதில் அனைத்துமே புஸ்வானமாகிய நிலையில இதுவும் அவ்வாறு ஒரு கண்துடைப்பு அல்லது தேர்தலை இலக்காக வைத்து பகிரப்படுகின்ற ஒரு போலியான விடயமா என்ற சந்தேகம் மக்கள் மத்தியில எழுந்திருக்கிறது. அது நியாயமான சந்தேகமும் தான். ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்னும் நீதிக்காக காத்திருக்கிறார்கள். தங்கள் அவயங்களை இழந்தவர்கள், தங்கள் உறவுகளை இழந்தவர்கள் இன்னும் அந்த தங்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதிக்கு நீதியை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நீதி கிடைக்குமா, இல்லை இதுவும் ஒரு அரசியல் நகர்வாகவே முடியுமா என்று அவதானத்தோடு காத்திருக்கிறார்கள். அந்த வகையில இந்த புதிய அரசு அவர்கள் தேர்தல் காலங்களில் கூறிய வாக்குறுதியும் பிரதான வாக்குறுதியும் இதுதான். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான குற்றங்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு உரியவர்களை கண்டுபிடிப்போம் என்று சொல்லியிருக்கிறோம். அதை கண்டுபிடிப்பினமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். என்று சொன்னால் தேர்தல் காலங்களில் வழங்கப்பட்ட பல வாக்குறுதிகள் காற்றில் பறந்திருக்கு. குறிப்பாக அரசியல் கைதிகள் விடுதலை, போர்க்குற்றங்கள் தொடர்பிலான விசாரணைகள், காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான விசாரணைகள், சிங்கள குடியேற்றங்கள், தமிழர்களுடைய பாரம்பரிய நிலங்களில் சிங்கள குடியேற்றங்களை ஏற்படுத்தி இனப்பரம்பலை சிதைக்கின்ற செயற்பாடுகளில் ஈடுபட மாட்டோம் என்று சொல்லி இந்த அரசாங்கம், அதாவது குறிப்பாக இந்த ஜனாதிபதி வேட்பாளராக இருந்த தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை நேரடியாக தெரிவித்திருந்தார். ஆனால் இதில் எத்தனை வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுகிறது, எத்தனை வாக்குறுதிகள் இப்போதும் மீறப்பட்டு கடந்த அரசு போலவே செயற்படுத்தப்படுகிறது என்பதை அனைவரும் அறிந்த ஒன்று. ஆனாலும் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சரியான நீதி கிடைக்க வேண்டும். இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் வெளியில் கொண்டு வர வேண்டும், அவர்கள் மக்கள் முன் அம்பலப்படுத்தப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு இந்த செய்தி தொடர்பிலான மேலதிகமான செய்திகள் வருகின்ற போது உங்களோடு உடனுக்குடன் பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு, அன்புக்குரிய உறவுகளை, எங்களுடைய சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, மற்றும் ஒரு செய்தி பார்வை ஒன்றினூடாக உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.